நம்ம ஒரு சா சராசரி மனுஷனோட இரத்த குழாயோட நீளம் ஒரு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்றோம். அதாவது பத்து லட்சம் புது ரத்த அணு உற்பத்தி ஆகுது ஒரு செகண்டுக்கு. அதே அளவு பத்து லட்சம் ஒன் மில்லியன் ஆர்பிசி அதே ஒரு செகண்ட்ல டெஸ்ட்ராய் ஆகுது. அதாவது ஒன்னுல இருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவு சர்க்கரை தான் தேவைக்கு அதிகமா சுழற்சியில இருக்கு.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போ இன்றைக்கி டயபெட்டிஸ் வந்து எல்லாரும் நீக்கமற நிறைஞ்சு இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அதை பற்றின ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டயபெட்டிஸ் அப்படின்னு ஒரு எளிய விளக்கம் என்னவா இருக்கும் டாக்டர்?
எளிய விளக்கம், டயபெட்டிஸ்ங்கிறது நம்ம இரத்த குழாய்களுக்குள்ள நம்ம தேவையை தாண்டி இரத்த அணுக்களோட ஒட்டி கொண்டு இருக்கிற சுகர் தான் டயபெட்டிஸ். இதை கொஞ்சம் விளக்கி சொல்லணும்னா என்னன்னா, நம்ம ஒரு சராசரி மனுஷனோட இரத்த குழாயோட நீளம் ஒரு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்கிறோம். அதாவது நம்ம உடம்புல இருக்கிற இரத்த குழாயை நீட்டி வச்சோம்னா முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் செல் இருக்குன்னு சொல்கிறோம். முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் செல்லுக்கான இரத்த பாய்ச்சலோட மொத்த நீளத்தை அளந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்கிறோம். இந்த ஒரு லட்சம் கிலோமீட்டருங்கிறது பூமியை ரெண்டு தடவை கிட்டத்தட்ட சுற்றி வந்துடலாம். இந்த இரத்த குழாய்க்குள்ள இந்த எக்ஸ்ட்ரா சுகர், இந்த எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் மாலிக்யூல்னு சொல்கிறோம், எக்ஸ்ட்ரா சக்கரை இருக்கு இல்லையா, அது எதோட ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா ஆரம்பத்தில் சுழற்சியில் இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற இரத்த அணுவுல தான் ஒட்டுது. நம்ம இரத்த அணு கிட்டத்தட்ட ஒரு செகண்டுக்கு பத்து லட்சம் புது ரத்த அணு உற்பத்தி ஆகுது. ஒரு செகண்டுக்கு அதே அளவு பத்து லட்சம் ஒன் மில்லியன் ஆர்பிசி அதே ஒரு செகண்ட்ல டெஸ்ட்ராய் ஆகுது. ஒரு பக்கம் உற்பத்தி ஆகுது, ஒரு பக்கம் டெஸ்ட்ராய் ஆகுது. இதுதான் பேலன்ஸ் எவ்ரி செகண்டுக்கு. இந்த ஒரு தடவை உற்பத்தியான ஒரு ரத்த அணு நிரந்தரமா ரத்த சர்க்குலேஷன்ல இருந்து ரத்த சுற்றழுத்தத்துல இருந்து எடுக்கப்படுறதுக்கு கிட்டத்தட்ட தோராயமா மூணு மாசம் ஆகும். தொண்ணூறு நாள்ல இருந்து நூத்தி இருபது நாள்னு சொல்லலாம். இந்த தொண்ணூறு நாளும் ஒரு முறை ஒரு ரத்த அணுவோட ஒரு சர்க்கரை ஒட்டி கொண்டால் அது பர்மனண்டா ஒட்டி கொண்ட கணக்காயிடும். ஒரு தடவை எந்த அமிலமும் சாராம தானா போய் இந்த ரத்த அணுவுல அந்த எக்ஸ்ட்ரா சர்க்கரை ஒட்டும். நான் என்சைமேட்டிக் கிளைகேஷன் ஆஃப் ஆர்பிசிஸ்னு சொல்றோம். இதை தான் நம்ம சாமானியர்களுக்கு டயபெட்டிஸ்க்கான முக்கியமான குறியீடு ஹெச்பிஏ ஒன் சி அப்படின்னு சொல்றது. ஹெச்பிஏ ஒன் சிங்கிறது நத்தியம் இல்லை, மூணு மாசம் சராசரின்னு சொல்றோம். எதுக்கு அந்த மூணு மாசம் சராசரின்னு சொல்றோம்னா, அந்த ஒரு தடவை ரத்த அணுவோட ஒட்டன சர்க்கரை நம்ம சர்க்குலேஷன்ல இருந்து வெளியில போறதுக்கு மூணு மாசம் ஆகும் தோராயமா. அந்த மூணு மாசமும் ஒரு முறை ஒட்டினால் ஒட்டியதே. ஏன்னா அது சுழற்சியிலேருந்து எடுக்கப்பட வரைக்கும், ஸ்ப்ளீனுங்கிற ஒரு சிஸ்டத்துலேருந்து எடுக்கப்படுற வரைக்கும் அது சுழற்சியிலேயே இருக்கும். இப்போதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே தோராயமா நம்ம ரத்த சர்க்குலேஷனோட நீளம், மொத்த நீளம் ஒரு லட்சம் கிலோமீட்டர்னு சொன்னேன். ஆனா இந்த சுழற்சியில இருக்கிற சர்க்கரையோட அளவு கிராம்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடையாது. ஒரு பேசிக் எஸ்டிமேட்ஸ் என்ன சொல்லுதுன்னா ஒரு அஞ்சு கிராம்ல இருந்து பத்து கிராம் தான். அதாவது ஒன்னுல இருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவு சர்க்கரை தான் தேவைக்கு அதிகமா சுழற்சியில இருக்கு. உடனே எதுக்கு இவ்வளோ பெரிய ஹங்காமா டயபெட்டிஸ்க்கு அப்படின்னா, அஞ்சுல இருந்து பத்து கிராம் சர்க்கரை தான் ஒரு லட்சம் கிலோமீட்டர் அக்ராஸ் மூணு மாசம் சுத்துது இது. ஆனா இந்த ஒரு ஒரு ரத்த அணுவும் கிட்டத்தட்ட இந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர் அதோட வாழ்நாள்ல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் முறை சுத்துதுன்னு சொல்றோம். நம்ம ஒரு ரத்த அணு, நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு செகண்ட்ல பத்து லட்சம் ஆர்பிசி ரத்த அணு உற்பத்தி ஆகுது. அதே ஒரு செகண்ட்ல பத்து லட்சம் ஆர்பிசி ஸ்ப்ளீனுங்கிற சிஸ்டத்துல இருந்து எடுக்கப்படுது. இந்த எடுக்கப்பட வேண்டிய காலகட்டம், இந்த அந்த ரத்த அணுவோட வாழ்நாள் முழுக்க அந்த சக்கரை ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஒட்டினது ஒட்டி கொண்ட ரத்த அணுவும் சர்க்கரையும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தடவை அந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர் ரத்த குழாயை தாண்டி போயே ஆகணும். அதனால என்னடா பிரச்சனை அப்படின்னா, இந்த எக்ஸ்ட்ராவா அதுதான் அந்த அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்து ஆறு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேல மொத்த ரத்த அணுவின் ஓட்டத்துல, அதாவது ரத்த அணுக்களுக்கு மேல் இந்த சக்கரை படிவம் படிஞ்சிருக்க கூடாது. அதை நம்ம நேயர்களுக்கு ஈஸியா புரியணும்னா, சக்கரை பாகுல போடாத பாதுஷா ரத்த அணு, சக்கரை பாகுல போட்டு எடுத்த பாதுஷா ஹெச்பிஏ ஒன் சி. poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. பண்ணுங்க.